வணக்கம். நாங்களும் இன்றைக்கு ஒரு அழிஞ்ச வயல்ல நிற்கிறோம். மழையால வெள்ளத்தால அழிஞ்ச வயல்ல நிற்கிறோம். இந்த நிறைய நண்பர்கள் நிறைய விவசாயிகள் கோல் பண்றீங்க வேற வேற இடங்கள்ல இருந்து. உதாரணம் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, வடக்குல இங்கால மல்லாவி, அந்த ஏரியாக்களுக்குள்ள இருந்தெல்லாம் நிறைய மன்னார், அந்த நிறைய கால்ஸ் வருது. எங்களுக்கு வயல் அழிஞ்சு போயிட்டு வந்து நட்டு தாரீங்களான்னு சொல்லி. நல்ல விஷயம், நீங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ரெடியாக இருக்கிறது அல்லது ஒரு காலநிலைக்கு சீரமைவான விவசாய முறை நடுதல்ன்றதை உணர்ந்து கொண்டு நீங்கள் அதை அழிஞ்ச உடனே டக்குன்னு அந்த சொல்யூஷன், அந்த தீர்வொன்றை தேடி வர்றது நல்ல விஷயம். விவசாயிகள் முன்னேறார்கள் என்று யோசிக்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அதில் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னென்ன, இந்த வீடியோட நோக்கம் என்னன்னு சொன்னால், தனித்தனியாக கதைக்கிறீங்களா ஒவ்வொருத்தரும், அப்போ எங்களுக்கும் கதை அதை கோஆர்டினேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மையாக உங்களோட ஏரியாவில் எல்லாம் நிறைய அழிஞ்சிருக்கு, ஆயிரக்கணக்கான ஏக்கர், நூற்றுக்கணக்கான ஏக்கர் அழிஞ்சிருக்கு. இப்போ அவளை அழிஞ்ச கமக்காரர் அமைப்பு அல்லது கண்டங்களா எங்களோட கதைச்சிங்களா அந்தந்த இடங்கள்லேயே ஒரு மேட்டுக்காணியில் நாங்கள் நாற்றை போட்டு பராமரித்து, நீங்கள் விதை நெல் தாங்கோ, ஒரு ஏக்கருக்கு ஒரு பூசல் படி, இல்லை நாங்கள் விதை நெல் எடுக்கிறோம், நாற்றை போட்டு பராமரித்து அது நடுகைக்கு தயாராக வர்ற பட்சத்தில் நாங்கள் மெஷினை கொண்டு வந்தோம், அல்லது அங்கே மெஷினரியில் உங்களோட கமக்காரர் அமைப்புகள் ஏபிசிஎல்ல இருந்து நாங்கள் வாடகைக்கு எடுத்து இருக்கிறார்கள், வாடகைக்கு எடுப்போம், எடுத்து நாங்கள் அதை நட்டு தரலாம். இப்படியான ஒரு வழிமுறை மிக சிறந்ததாக இருக்கும். தனித்தனியாக கதைச்சா தனித்தனியாக கதைச்சா நாங்கள் சொல்லுவோம் கிளிநொச்சியில் நாட்டி இருக்கு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுக்கிறீங்களாண்ட. நீங்கள் ஒவ்வொரு தரம் டீசல் எரிச்சு எரிச்சு வந்துட்டு போக போறீங்க. அடுத்த புயலும் வேற எதிர் ஊறப்பட்டிருக்கபடியா உங்களுக்கு வந்து ஒரு பயமும் இருக்குது. எல்லாரும் கதை கேட்கன்னு சொல்றீங்க, புயல் எதிர் ஊறப்பட்டிருக்கபடியா பலகைகளை போட்டாலும் திருப்பி விளையுமா விளையாதான்னு தெரியல, தப்புமா தப்பாதான்னு தெரியல, அது நியாயமான காரணம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நாட்டை போட்டு பராமரித்து ஒன்று அதை வளர்த்தெடுத்து வச்சுட்டு இருக்கைக்குள்ள புயலும் போயிட்டாருன்னு சொன்னால் நாங்கள் நட கணக்காக வரும். நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு எல்லாருமே சேர்ந்து உங்களோட அமைப்பு அல்லது கண்டங்களாக கதைச்சியங்கள்னு சொன்னால் எத்தனை எத்தனை ஏக்கர், எங்களுக்கு மினிமம் ஒரு முப்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அந்த மாதிரியான அமௌண்ட் இருக்க வேணும். இதுக்குள்ள வடக்கு கிட்ட மன்னார் ரெண்டா முப்பது ஏக்கர், அங்கால திருகோணமலை மட்டக்களப்பு அம்பாறைக்கெல்லாம் ஐம்பது ஏக்கர், ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே ஒண்டா இருக்குமென்னு சொன்னால் எங்களுக்கு ஏக்கருக்கு அறுபதாயிரம் ரூபா மாதிரியான கோஸ்ட்டுக்கே நாங்கள் நட்டு தந்துடலாம். இதனில் தந்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் இல்லாட்டி அறுபதாயிரம். கிளிநொச்சி நாங்கள் நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் என்ற கோஸ்ட்டுக்கு தான் நட்டு முடித்தோம். அது கிளிநொச்சியில் எங்கண்ட இடம் எல்லாமே எங்களுக்கு இதுக்குள்ள எல்லாம் எங்கண்ட தெரியும் தானே செலவுகள் எங்கண்ட எங்கண்ட இடத்துல செய்யக்குள்ள செலவு குறைவு. வெளியிடத்துக்கு வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டும் தங்குமிடம் சாப்பாடுகள் எல்லா செலவுகளும் இருக்கிறதால நாங்கள் ஒர்க் பண்ணி தான் இந்த கோஸ்ட்டை போட்டிருக்கோம், சும்மா போட இல்லை. அது உங்களுக்கு நிச்சயமாக லாபமாக இருக்கும். இன்னும் ஒரு கா இன்னும் ஒரு கா அதை விதைச்சு அழிகிறதை விட இது நிச்சயமாக கட்டுப்படியான கோஸ்ட்டுகளாக இருக்குது. நாங்கள் கல்குலேட் பண்ணியும் பார்த்துருக்குறோம். அங்கே உங்களுக்கு வளமையான மற்ற வீடியோக்களை நான் சொல்கிறது தான், புல்லு மருந்து தேவையில்லை, காணி மட்டமாக இருந்தால் புல்லு வராது, அந்த மாதிரியான விஷயங்களால் லாபம் கிடைக்கிறதால அது ஓகேயான க இதாக கட்டாயம் இருக்கும். இந்த நிறைய பேர் இதுக்குள்ள மடித்து கட்டி அது எல்லாம் நிறைய பூச்சி தாக்கங்களுக்குள்ள இருக்கிறாங்க. நட்டுட்டு வடிவாக பராமரித்தோம்னு சொன்னால் அப்படியான பூச்சி தாக்கங்கள் வராது. இதுதான் காலநிலைக்கு சீரமைவான விவசாயம். இதை இது இனி இந்த முறையெல்லாம் போக வேண்டி இருக்கும். அடுத்த முறைக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம் கதைச்ச விவசாயிகளுக்குன்னு சொன்னேன்னா நான் அந்த தகவலையும் இதிலேயே சொல்லிடுறேன். அடுத்த பெரும்போகத்துக்கு இப்படியான அழிவை சந்திக்கக்கூடிய வயல்கள் என்று நீங்கள் நினைக்கிற ஆட்கள் முதலேவே கமக்கார அமைப்பாயோ இல்லை கண்டமாயோ கதைச்சு எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு புசல் விதை நெல்லை எக்ஸ்ட்ராவாக எடுத்து வைங்க. பழமையாக நாங்கள் நடுறது வந்து எங்கள்கிட்ட அட்வான்ஸ் பே பண்ணி அறுபது வீதம் எழுபது வீதம் பே பண்ணி அட்வான்ஸாக பே பண்ணி புக் பண்ணி வச்சுட்டு நாற்று போட்டு அவைகளுக்கு நடுவோம். அது ஒரு செக்ஷன் போய் கொண்டிருக்க நட என்று சொல்லி உறுதியாக முடிவெடுத்தவர் அப்படி வந்து நடுவார். எனக்கு அழிஞ்சா விதை நெல் தேவை சாரி நாற்று தேவைப்படலாம் என்று நீங்கள் நினைக்கிறார்கள். அழிவுக்கு பாசிபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு அழிவுக்கு இருக்கிற ஆக்கள் ஒரு வாய்ப்பு தாரம் உங்களுக்கு. ஒரு புசல் விதை நெல்லை எக்ஸ்ட்ராவாக எடுத்து நீங்கள் முது மூன்று புசல் விதை நெல் எடுக்கிறீங்களன்னு சொன்னால் விதைக்கிறதுக்கு ஏக்கருக்கு மூன்று புசல் நாலு புசல் எடுப்பீங்க. ஒரு புசலை எக்ஸ்ட்ராவாக எடுத்து அதை எங்கள்கிட்ட தந்து வைங்க. உங்கள்கிட்ட பேரில் நாங்கள் நாட்டை போட்டு வைக்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை அழிஞ்சா அந்த நாட்டை கொண்டு உங்களுக்கு நடலாம், இல்லை வேறு யாருக்கும் அழிஞ்ச ஆக்களுக்கு நட்டுட்டு உங்கள்கிட்ட விதை நெல்லு காசை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கும் அழியலை, இன்னொருத்தருக்கு அது நடவும் முடியலை என்று சொன்னால் விதை நெல்லு காசை நீங்கள் பொறுப்பெடுப்பீங்க, போட்ட காசை நாங்கள் பொறுப்பெடுப்போம். கிட்டத்தட்ட விதை நெல்லு காசு ஒரு நாலாயிரத்தி அஞ்சூறு ஐயாயிரம் ரூபா வருதாண்டா, அதை ஒரு ஏக்கருக்கு போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரம் ரூபா காசு முடியும். அதை நாங்கள் நாங்கள் பொறுப்பெடுக்கலாம், நீங்கள் அதை பொறுப்பெடுப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பொறுத்துட்டு விடலாம். அதை இன்னொரு தரம் நாங்களும் நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம் அடுத்த முறையில். இப்படி ஃபுல்லாக அழிஞ்சு போட்டு தலையில கை வச்சு கொண்டு நிற்கிறதுக்கு பதிலாக ஒரு பூசலை எக்ஸ்ட்ராவாக வச்சிருக்கிறது நல்ல முடிவு. சாரி, இதை கொஞ்சம் சீரியஸாக யோசிச்சு பாருங்க. இப்படி உங்கண்ட உங்கண்ட இடத்துக்கே வந்து நாங்கள் நாற்று போடைக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. உங்கண்ட பிள்ளைகள் உங்கண்ட இடத்துல இருக்கிற இளைஞர் அந்த விவசாயத்தில் வேலை செய்ய போகிறோம் என்று யோசிக்கிற அந்த இளைஞர் ஜோதி கிரௌடை கொண்டு வந்து பயிற்சிக்கு விடுங்கோ, அவை பழகட்டும். அடுத்த முறைக்கு நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கேருந்து வந்து உங்களுக்கு சர்வீஸ் தரணும் என்று சொல்லி எங்களை தங்கி இருக்க தேவையில்லை. அங்கங்கேயே இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கி இளைஞர் விவசாய கழகம், கமக்காரம் இப்போ யார் வேணுமென்னாலும் செய்யலாம். அவங்களுக்குள்ளால இந்த தொழில்நுட்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் இலங்கையில நெல் விவசாயத்துல தப்பி பிழைக்கலாம். இல்லாட்டி இந்த முறையெல்லாம் இவ்வளவு ஏக்கர் கணக்கில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் அழிவண்டேக உங்களுக்கு பார்க்க நியூஸ்வல் பார்க்க விளங்கியிருக்கு. நாங்கள் ஏராளமான மெட்ரிக் டன் அரிசியை நெல்லை திரும்ப இறக்குமதி செய்ய போகிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு அது அந்த அளவுக்கு நாங்கள் நாட்டை விடக்கூடாது. எல்லாரும் யோசிச்சு நாங்கள் நல்ல முடிவெடுப்போம். நன்றி.